தேனி அருகே ஒரு வீடு மற்றும் பெட்டிக்கடையில் அதே பகுதியைச் சேர்ந்த சுந்தரபாண்டி என்பவர் மது பார் போல மதுபானங்கள் விற்பனை செய்வதாக அப்பகுதி மக்களுக்கு தெரிய வந்ததைத் தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் பெண்கள் மற்றும் ஏராளமானோர் கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா தலைமையில் மதுபானம் விற்பனை செய்யும் வீடு மற்றும் பெட்டிக்கடையை முற்றுகையிட்டு அங்கிருந்த மதுபான பொருட்கள் மற்றும் இதர பொருட்களை சாலையில் கொட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் நடைபெற்ற நிகழ்வுகள் குறித்து அல்லிநகரம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின்படி சம்பவம் இடத்திற்கு அல்லிநகரம் போலீசார் விரைந்து வந்து வீட்டில் மதுபான கடை நடத்திய சுந்தரபாண்டி என்பவரையும் அங்கிருந்து மது பாட்டில்களையும் கைப்பற்றி காவல் நிலையம் அழைத்து சென்று அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நடைபெற்ற சம்பவம் குறித்து அப்பகுதியில் சேர்ந்த பெண்கள் கூறுகையில், வீட்டில் மதுபானம் விற்பனை செய்வதன் காரணமாக சாலையோரம் மது பிரியர்கள் அமர்ந்து கொண்டு இவ்வழியே செல்கின்ற பள்ளி மாணவ மாணவியர்கள், பெண்கள் உள்ளிட்டோரை ஏளனமாக பேசி அவர்கள் நடந்து செல்வதற்கு இடையூறாக இருந்தனர். அது மட்டுமின்றி இளைஞர்கள் மற்றும் ஆண்கள் பணிக்கு செல்லாமல் இவர்கள் விற்பனை செய்கின்ற மதுவை அருந்தி தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். எனவே இது போன்ற செயல்கள் இந்த பகுதியில் தொடரக்கூடாது என்று கூறினார். இந்த சம்பவத்தினால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.